ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். மாயா வந்து பார்த்தோம்னா வீட்டை மீட்டு கொடுத்துருந்தாங்க. அதுக்கு பிறகு சீனு வந்து மாயா செஞ்ச, அதாவது தனக்கு எந்த அளவுக்கு மாயா வந்து உதவி பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து மாயாவை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட சேர்ந்து வாழ்கிறதுக்காக அவங்க ஆசைப்படுறாங்க. என்னெல்லாம் அடுத்து நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் வந்து சொல்லியிருந்தாங்க சிவா கிட்ட, நம்ம தோட்டத்து வீடை வந்து நீ ரெடி பண்ணு, நம்ம காலி பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து வந்து மாயா வந்து நினைக்கிறாங்க, கண்டிப்பாக அதை நடக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாயா பார்த்தோம்னா அங்கேருந்து கிளம்பவும். அப்போ ஜானகி வந்து, மாயா நீ எங்கே போகிற மாயா, அதான் பெரியப்பா சொன்னார்ல நீ வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை அப்படிங்கும்போது, இல்லை பெரியம்மா கண்டிப்பாக நம்ம இந்த வீட்டை விட்டு காலி பண்ண மாட்டோம் அப்படிங்கிறாங்க. என்ன மாயா நீ சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாம்மா பெரியம்மா நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வெளியே கிளம்பி சீனுவோட அழைச்சிட்டு வெளியே கிளம்பி போகிறாங்க. எங்கே பார்த்தோம்னா பத்மா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. நீ எதுக்காக இப்போ சீனுவை அழைச்சிட்டு போற அப்படிங்கும்போது கொஞ்சம் பேசாமல் மாயா வந்து சீனுவை அழைச்சிட்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா என்ன நடக்குதுன்னு ரகுராம் வந்து அவங்க வீட்டை காலி பண்ணுறதுக்காக எல்லா ஏற்பாடுமே பண்ணியிருந்தாங்க. அப்போ அதுக்குள்ளேயும் இங்கே புவனேஸ்வரி வந்து அவங்க ராஜா சேதுபதியோட அவங்க ரகுராமோட வீட்டுக்கே வந்துருந்தாங்க. வீட்டுக்கு வரும்போது ரகுராம் வந்து கதவெல்லாம் அடைச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டு சாவியை வந்து அவங்க கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே வந்து ரொம்பவே சோகத்தோடு இருக்கும்போது அப்போ ராஜா சேதுபதி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருந்தாரு. ரகுராம் உனக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலமை வரும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ரகுராம் வந்து இந்த வீட்டு சாவியை அவகிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாவியை வாங்கி புவனேஸ்வரிட்ட கொடுக்கறதுக்காக வரும்போது கரெக்டாக பார்த்தோம்னா மாயா வந்து தடுத்து நிறுத்திருந்தாங்க. மாயா அப்படி தடுத்து நிறுத்தினதுமே புவனேஸ்வரி வந்து திரும்பி பார்க்குறாங்க. அப்போ வந்து மாயா சொல்றாங்க, பெரியப்பா நீங்க ஒன்றும் வீட்டு சாவியை கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற, இது என்னுடைய வீடாக்கும், வாங்கின பணத்துக்கு இந்த வீடை உங்க பெரியப்பா எனக்கு கொடுக்க போறாரு, இது எதுக்காக நீ தடுத்து நிறுத்துற அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாரு நீ பொய் சொல்றது எல்லாம் வெட்ட வெளிச்சம் ஆகி போச்சுது, உன்னுடைய சுயரூபம் எல்லாமே வந்து தெரிஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே புவனேஸ்வரியும் பசுபதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இதை கேட்டுட்டு மற்ற எல்லாருமே வந்து அதிர்ச்சியோட இருக்கும்போது என்ன சொல்லுறா அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. அப்போ பார்க்கும்போது சீனு அவனை அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து அதாவது அவங்க டாக்குமெண்ட்லாம் வந்து ரெடி பண்ணுனாங்களா புவனேஸ்வரி, அவங்கள தான் காட்டுறாங்க. அவங்கள அழைச்சிட்டு வராங்க. அவங்கள பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து பிளாஷ்பேக்காக கதையை காட்டுறாங்க. அப்போ அந்த டாக்குமெண்ட் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்களா, அவங்களுக்கு புவனேஸ்வரியால வந்து சில பிரச்சனைகள் வருது போலுக்கு. இதனால பார்த்தோம்னா அவரோட கதையை முடிக்கிறதுக்காக புவனேஸ்வரி வந்து ஆட்களை அனுப்பி விட்டுருக்குறாங்க. அந்த நேரத்துல கரெக்டா பார்த்தோம்னா அவங்க மாயா வந்து அவரை காப்பாத்துறாங்க. காப்பாத்தும் போது அவரு எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாரு. புவனேஸ்வரிக்காக நான் இந்த மாதிரிக்கு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி கொடுத்தேன், ஆனா கடைசியில அவ என்னுடைய கதையை முடிக்கிறதுக்காகவே வந்து ஆட்களை அனுப்பி விட்டுருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆதாரத்தையும் வந்து கொடுக்குறாங்க. அப்போ என்ன ஆதாரம்னு பார்த்தோம்னா புவனேஸ்வரி பேசின அந்த வீடியோ எல்லாத்தையும் வந்து அவங்க ஆதாரமா எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதுல வந்து புவனேஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உனக்கிட்ட நான் ரெண்டு டாக்குமெண்ட் வந்து நான் ரெடி பண்ண சொல்லியிருக்கிறேன். ஒரு டாக்குமெண்ட்ல வந்து இந்த மாதிரிக்கு நீ எழுதணும், இன்னொரு டாக்குமெண்ட்ல நான் சொல்ற மாதிரிக்கு எழுதி கொடு, அதாவது என்கிட்ட அவங்க பணம் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிக்கு இன்னொரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதை அவர் வீடியோவை எடுத்து வச்சிருக்கிறார் போலுக்கு. அதை தான் வந்து அவங்க காட்டவும் அதை ராஜா சேதுபதிட்டு அந்த வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. பாத்தீங்களா, அவங்க வந்து பொய்யான ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரிக்கு பித்தலாட்டத்தை பண்ணி இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் உடந்தையா அந்த ஆள் இருந்திருக்கிறாரு. சீனுவுக்கு அந்த ஆள் மூலியமாவே ஐம்பது லட்ச ரூபா பணத்தை கொடுக்குற மாதிரிக்கு அவரே வழியை வந்து சீனுக்கிட்ட வந்து பேசியிருக்கிறாரு. சீனுவும் தன்னுடைய பிரச்சனை முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது லட்ச ரூபா பணத்தை அவர் வாங்குறதுக்காக சித்தப்பாவையும் அத்தையும் அழைச்சிட்டு போயிருக்கிறான் சீனு. அதுக்கப்புறமா தான் இந்த டாக்குமெண்ட் எல்லாமே வந்து இவங்க எல்லாரும் திட்டம் போட்டு தான் மாற்றி இந்த மாதிரி எழுத வச்சிருக்கிறாங்க. அதில் கையெழுத்து இவங்க போட்டு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லவும் இது எல்லாமே வந்து உண்மை எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சிருது. இதை கேட்டதுமே ரகுராம், ராஜா சேதுபதி எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. எவ்வளோ பெரிய துரோகத்தை நீ பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராஜா சேதுபதி வந்து இவ்வளோ சும்மா விடக்கூடாது, இவ்வளோ நாள் நீ வந்து இந்த டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு அதாவது இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தேல, இப்போ ஓ மேலே தான் கம்ப்ளைண்ட்டை கொடுக்கணும், என்ன ரகுராம் நான் சொல்றதெல்லாம் கரெக்டு தானே அப்படின்னு ராஜா சேதுபதி சொல்றாங்க. ஊர்க்காரங்க அவ்வளோ பேருமே உன்னை பத்தி தப்பு தப்பா தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா உன்கிட்ட இருந்த அந்த ஆதாரத்தை வச்சுதான் நின்று எல்லாத்தையும் மிரட்டிக்கிட்டு இருந்த, இப்பதான் தெரிஞ்சு போச்சுதெல்லாம், உன் குட்டு உடஞ்சு போச்சுதெல்லாம், உன்னை என்ன பண்ணணும் பாரு அப்படின்னு ராஜா சேதுபதி சொல்றாங்க. மாயா இந்த மாதிரிக்கு குடும்பத்தை கடைசியில காப்பாத்துறதுக்காக வருவான்னு சொல்லிக்கிட்டு பத்மா, சாரு, பார்வதி யாருமே எதிர்பார்க்காதனால எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பார்த்தோம்னா ஜானகி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. மாயா சொன்ன வாக்க அவ காப்பாத்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுவோம். அடுத்து பார்த்தோம்னா வந்து ரகுராமுக்கே அந்த வீடு கிடைச்சிருது. புவனேஸ்வரியை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சேதுபதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க ரகுராம் வந்து மாயாவை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயா வந்து பெரியப்பா எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ரகுராம் வந்து எதுவுமே பேசாம அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகி சொல்றாங்க, பாத்தீங்களாங்க மாயாவால தான் நம்மளுக்கு இந்த வீடு திரும்பவும் கிடைச்சிது அப்படின்னு சொல்லவும் அப்போ சீனுவும் சொல்றாங்க, ஆமா மாமா, மாயா மட்டும் இந்த மாதிரிக்கு யோசனை பண்ணலைன்னா கண்டிப்பா அந்த வீடு நம்ம கையை விட்டு போயிருக்கோம். எல்லாமே நான் செஞ்ச தப்பு தான், என்னுடைய தப்பால தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் நடந்திருக்குது, என்னை மன்னிச்சிரு மாயா அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது, சீனுவோட மனசு மாறிடுச்சுது, மாயா மேல அவன் இந்த மாதிரிக்கெல்லாம் அவன் பேச ஆரம்பிச்சுட்டா அப்படின்னு சொல்லவும் உடனே சாரு சொல்றாங்க, என்னத்தை இப்படி நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லவும் அதுதான் எனக்கும் ஒன்றும் புரியல, இப்ப வீட்டை மீட்டு கொடுத்தனால இப்ப எங்க அண்ணனுக்கும் வந்து மாயா மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டிருக்கும், அதே மாதிரிக்கு சீனுவோட மனசும் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பக்கம் அதிர்ச்சி அடைகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சிவா, மணி எல்லாருமே வந்து மாயாவை பாராட்டுறாங்க. மாயா நீ மட்டும் இல்லைன்னா அந்த வீடு நம்ம கைவிட்டே போயிருக்கோம், நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், ஆனால் அதுக்கு வந்து நீ தான் வந்து எல்லாமே வந்து சரி பண்ணி கொடுத்துருக்குற, நீ மட்டும் வந்து அவனை பிடிக்கலன்னு வச்சுக்கிட்ட நம்ம இன்னைக்கு வீட்டை விட்டே நம்ம போயிருக்கணும் அந்த புவனேஸ்வரி போட்ட திட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே மாயா சொல்றாங்க, அப்படிலாம் என்னை யாரும் பாராட்ட வேண்டாம், இது நம்ம குடும்பம், நம்ம குடும்பத்தை இந்த மாதிரிக்கு யாராவது பிரச்சனை பண்றதுக்காக வந்தாங்கன்னா நான் சும்மா விட்டுருவேனா என்ன அப்படின்னு மாயா சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து ஜானகி வந்து ரகுராம் கிட்ட சொல்றாங்க, என்னங்க மாயா பாருங்க நம்மளுக்காக எவ்வளவு பெரிய வேலையை செய்திருக்கிறா, அவகிட்ட இப்ப மாதிரி நீங்க வந்து பேசுங்க, நீங்க பேசுறதுலதான் அவள் சந்தோஷமே இருக்குது, அவ நம்ம கிட்ட இருந்து வேற எதுவுமே அவ வந்து எதிர்பார்க்கலங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் ரகுராம் வந்து மாயாவை பார்த்துட்டு அப்படியே அதாவது ஒரு பொன் சிரிப்போட அவங்க போறாங்க.
இதுவே வந்து தனக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷம் தான் அப்படின்னு மாயாவும் நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா அங்கே ரூமுக்கு வரவும் அப்போ வந்து சீனுவை தான் காட்டுறாங்க. சீனு வந்து மாயா கிட்ட சொல்றாங்க, மாயா நீ மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா வந்து இந்த வீடு நம்ம கையை விட்டு போயிருக்கிறோம், நீ எவ்வளவு பெரிய உதவி பண்ணியிருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, என்னடா இந்த மாதிரிக்கு உதவியெல்லாம் சொல்லி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, நான் உனக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னது எனக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறியா, என்ன வாங்கிட்டு வந்திருக்கிற அப்படின்னு வந்து மாயா கேட்கும். உடனே பார்த்தோம்னா சீனு வந்து பூவை தான் காட்டுறாங்க. உனக்காக நான் பூ வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது பார்த்ததுமே வந்து மாயா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதுதான்டா எனக்கு வேணும், நீ வந்து என் மேல எவ்வளவு கோவமா இருந்த, இன்னைக்கு நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சீனு சொல்றாங்க, ஆமா மாயா என்னை மன்னிச்சிரு, உண்மையில சொல்லப்போனா கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னை எந்த அளவுக்கு நான் லவ் பண்ணுனேன், ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமா என்னென்னமோ நடந்து போச்சுது, இதுக்கப்புறம் நாம இந்த மாதிரிலாம் சண்டை போட்டுட்டு இருக்க கூடாது, நீ திரும்ப நானே என் கையால பூ வச்சு விடுது அப்படின்னு சொல்லிட்டு சீனு பூ வச்சு விடுதாங்க.